ல ல ல ல ல ல ல ல. சீக்கிரமா இட்லி மாவு வாங்கிட்டு அம்மாவை தோசை சுட சொல்லிட்டு நல்லா ஜாலியா சின்சான் பார்த்துட்டே சாப்பிடணும். ல ல ல ல ல ல ல ல. அங்கிள், அங்கிள், யாரா இருக்கீங்களா? கேக்குதா அங்கிள்?
யாரு? அட மோனிகா, நீயா? வாமா மோனிகா, என்னம்மா இந்த ராத்திரியில வந்திருக்க? என்ன விஷயம்?
அங்கிள், வீட்ல இட்லி மாவு தீந்து போச்சு, அதான் வாங்கலான்னு வந்தேன். ஒன் கேஜி மாவு பாக்கெட் தாங்க அங்கிள்.
ஐயோ, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வந்திருக்க வேணாமா? இப்பதாம்மா ஒரு ரெண்டு நிமிஷம் இருக்கும். ஒரு ஆன்ட்டி வந்து கடைசி மாவு கூட வாங்கிட்டு போயிட்டாங்கம்மா. இப்ப இட்லி மாவே கிடையாது.
சரிங்க அங்கிள், பரவாயில்ல. ச்சே, அங்கிள் கடையில வேற மாவு இல்ல, வேற எந்த கடையும் இந்த டைமுக்கு திறந்து வேற இருக்காது. இப்ப என்ன பண்றது? ஓ, இந்த ஆண்டி தான் மாவு பாக்கெட் வாங்கிட்டு போறாங்களா? அப்ப அவங்க கிட்ட காசு கொடுத்து மாவு வாங்கிக்கலாம், சிம்பிள். ஆண்டி, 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 இங்க கீழே பாருங்க, கீழே கீழே.
ஆ சொல்லு குழந்தை, என்ன விஷயம்?
அட கடவுளே, இது ரத்த காட்டேரி.
ஆமா, நான் ரத்த காட்டேரிதான்.
எனக்கு அந்த மாவு பாக்கெட் வேணும்.
ஆ, வாங்கிக்கோ வாங்கிக்கோ, ஆனா சும்மா கொடுக்க முடியாது.
ஆ சரிங்க ஆண்டி, நான் மாவுக்கு தேவையான காசு கொடுத்துடுறேன்.
இல்ல, எனக்கு காசு வேணாம்.
காசு வேணாமா? அப்ப வேற என்ன ஆண்டி உங்களுக்கு வேணும்?
ஆ, இந்த மாவை நீ வீட்டுக்கு எடுத்துட்டு போய் கொடுத்துரு. அதுக்கப்புறம் உங்க வீட்டு பின்னாடி காடு இருக்குல்ல, அந்த காட்டுக்கு வந்துடு.
மாவு வச்சிருச்சு, இது சீக்கிரமா அம்மாட்ட கொடுத்து வெங்காய தோசை சுட்டு சாப்பிடணும். அம்மா இங்க பாருங்க, நான் மாவு பாக்கெட் வாங்கிட்டு வந்துட்டேன்.
அட என் செல்ல பொண்ணு, என் தங்கம், இந்த ராத்திரி நேரத்துல போய் கூட என் மாவு வாங்கிட்டு வந்துட்டியே.
இந்தாண்ணே மாவு பாக்கெட் எடுத்துட்டு போய் உள்ள வை. அம்மா அம்மா, நம்ம வீட்டு பின்னாடி ஒரு காடு இருக்குல்ல, அங்க நான் கொஞ்சம் சீக்கிரமா போயிட்டு வந்துடுறேம்மா.
ஆஹ் அதுக்கு என்னம்மா, நீ தாராளமா போயிட்டு வா. ஆனா நைட்டு வந்துடாத, காலையில வா. ஏன்னா நான் கதவு பூட்டிட்டு நல்லா தூங்குவேன்.
அம்மா கதவுல சாத்தாதீங்க, நாங்க சீக்கிரமா வந்துருவோம். அண்ணே நீயும் வாண்ணே, போயிட்டு வரலாம்.
ஆ சரி வா, போயிட்டு வந்துடலாம்.
அட காடு என்ன நைட்ல இவ்ளோ பயங்கரமா இருக்கே, நான் இந்த அளவுக்கு இருக்கும்னு எதிர்பார்க்கவே இல்லையே.
ஏ மோனிகா நில்லு, இந்த காட்டுக்கு எதுக்கு இப்ப என்னை கூட்டின்னு வந்த? எனக்கு பயத்துல பாத்ரூம் வர மாதிரியே இருக்கு, ரொம்ப பயங்கரமா இருக்கு காடு.
அண்ணா இதுக்கே இப்படி பயப்படுறியே, இன்னும் ரத்த காட்டேரி நம்மள பார்க்க வரப்போகுது, அதுக்கு என்ன பண்ணுவ?
ஏ மோனிகா, உனக்கு என்ன பைத்தியமா? ரத்த காட்டேரி கூப்பிட்டதுன்னு நீ வந்தது மட்டும் இல்லாம என்னையும் சேர்த்து காட்டுக்கு கூட்டிட்டு வந்துட்டியே.
ஆமா ஆமா ரத்த காட்டேரி தான், வா.
ஏ மோனிகா, வசமா வந்து என்கிட்ட மாட்டிக்கிட்டியா? நீ மட்டும் வந்தது இல்லாம உன் அண்ணனையும் கூட்டிட்டு வந்திருக்க. இப்ப ரெண்டு பேரையும் நான் சாப்பிட போறேன். உங்க ரெண்டு பேரையும் என்கிட்ட இருந்து யாராலையும் காப்பாத்த முடியாது.
நான் எதுக்கு வந்தேனா? அங்க பாருங்க யாரும் நடந்து போறாங்க.
யாரு அது நண்டு போடுறது?
அண்ணா என்ன மச மச நின்னுட்டு இருக்க, வா ஓடு.